அப்பாடா பாயிங்க
எப்படி வாழ போற நானே நானே
குண்டை கட்டி பூமியில கட்ட கட்டி எப்படி வாட போறேன்.
நானே.
ஐயா ஐயா என்னத்துக்கு எல்லாம் சிரிச்சு கிடப்பீங்க?
அண்ணா, அவங்க உன்னை பார்த்து சிரிக்கலடா, உன் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க.
ஓ சரிண்ணா. ஆடா கடவுளே கடவுளே ரொம்ப போச்சுடா பாய்ங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. ஓ என்னவா நான் தான் சொல்லுவா, அதான் வரலையா? அதே எடுக்கிறா. வணக்கம் வணக்கம் வணக்கம்மா வணக்கம்மா. தயவு செய்து உள்ள போடுவோம். நான் என்ன சொல்லு பண்றேன்? வணக்கம் வணக்கங்கிறா. ஆ ஆமா பல்ல போடுவா. மூச்சா மூடலையா? ம் எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த திருவேற்காட்டுல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன், யாதோ குலத்துல பிறந்தவன், என் பேர் தான் கோனார் ஐயா. எனக்கு மூணு பொண்டாட்டி ஆறு பசங்க ஐயா.
அடடா, ஆறு பசங்களா?
ஓ ஆமா சாமி, நான் தான் நான் தான்.
மக்களை பார்த்த மகராசனா நீ? சரி, எத்தனை ஆண் பிள்ளை, எத்தனை பெண் பிள்ளை?
ஏது ஆம்பளை பசங்க ஆறு பசங்க.
அண்ணா, பெண் குழந்தை தெரிஞ்சில்ல, ஒன்னாடு ரெண்டா நிறுத்திருக்கலாம்ல.
நான் என்ன பண்ணுவேன் சாமி? முதல்ல பொண்ணு பிறந்தது, ரெண்டாவது பையன் பிறந்தோம், குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலான்னு பார்த்தேன். ரெண்டாவது பொண்ணா போச்சு. சரி மூணாவது பையன் பிறக்காதா அப்படின்னு பார்த்தா மூணாவது பொண்ணா போச்சு.
பறக்காதா?
நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தா நாலாவது பொண்ணா போச்சு.
ஆஹா
அஞ்சாவது எங்க மாமியார் பேச்சு கேட்டா அஞ்சாவது பொண்ணா போச்சு சாமி.
ஆஹா,
ஆறாவது இந்த ஜோசிக்கார பாய்க்கிறானே செங்கமலம், அவன் பேச்சு கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சு.
ஆமா, ரொம்ப போச்சு.
இப்ப ஏழாவது முயற்சி பண்ணிக்கிறேன்.
ஜென்மமா இத ஜென்மான்னு கேக்குறேன்.
ஏம்பா
இந்த காலத்துல ஒரு பெண்ணு திருமணம் செய்து கொடுக்கணும்னா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் செலவாகுது.
ஆ
நீ ஆடு மேய்ச்சி கஷ்டப்பட்டு இப்படியா கரை சேர்க்க போறிய தெரியல போ.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்க எவ்வளவு செலவாகுது?
அஞ்சு லட்சம்
ஆ ஒன்பது லட்சம் செலவு பண்ணுவாங்க.
ஏன்னா
அவரு இப்ப அவ்வளவு செலவு கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா
நான் எப்படி அது புரியலையே,
அதுவே டூரு கிளம்பிடும்.
எப்படி தெரியலையே அது.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா ஒரே ஒரு மிஸ்டு கால், அவன் பைக் எடுத்துக்கணும் அந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கணும் இந்த பக்கம்.
அப்புறம் அப்புறம் என்ன ஆகும்?
ஆறு மாசம் போட்டு பார்த்தனா விநாயகனே வினை தீர்ப்பவனே
ஆஹா,
கொய்யால ஸ்ட்ரைட்டா சீமன்னா தெரியாது. ஆறு பொண்ணு பெற்று வச்சுக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கூட ஆறு பொண்ணுக்கு என்னாச்சு? ஆறு ஒன்று ஆறு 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 மூணு ஒன்பதாயிரத்துல ஆறு பொண்ணு கல்யாணத்துக்கு முடிச்சுப்பார்.
கெட்டிக்காரப்பா நீ, திறமசாலிதான்.
சாமாத்தி ஆரம்பிச்சேன் நான். ஆமா ஆமா
ஆனா ஒரு விஷயத்துல சோரம் வாங்கிறாரு, உனக்கு தெரியல.
வாரம் போய்க்கிறேன்.
ஆமா, நம்ம கடைசி பாப்பா இருக்குல்ல அங்குஜம், அதனுடைய போன் நம்பர் இருந்தாலும் வாங்கிட்டு வந்துட்டா.
என்னப்பா? ஆமா என் சின்ன பொண்ணு. ஆ
லைட் போடுறான் அந்த ஆளு, லைட் போடுறவர்.
எந்தாலே அவன் ஏன் வாங்கண்ணா?
ஏயா உனக்கு இந்த வேலையை கே தேவையான்னு கேட்கிறேன். நான் எம்ஜிஆர்ன்றார்.
ஒரு கலருக்கு எம்ஜிஆர். யாரா
உன் மரம் புள்ளி அவரு.
நீ? எனக்கு மரும் புள்ள, நான் உனக்கு மாமனாரு. ஆடாங்க வாத்தா கெருமுஞ்சி பையா மூஞ்சி வச்சு வச்சுக்கிறா சனக்கு வரங்க சூத்தாட்டான்.
நூத்துக்கு லட்சத்துக்கு என் பொண்ணு. ஏய், சாத்தி கடை வச்சிருவேன் சாத்தி.
பொண்ணு வச்சு இன்ஸ்டால் பண்ணிக்கிறா பாரு.
யாரு உன் ஐயுக்கு மிஸ்டு கால் கொடுக்குறாளா? செல்லு துட்டு குத்து வாங்கி யாரா தூங்கும் போது தெரியாது தாண்டியா? தூங்கும் போது தாண்டியா?
பத்தாயிரம் ரூபாய் வாங்கி வச்சிருவோம் பொண்ணு கொடுக்குறது.
திட்டு செல்லு வச்சுக்கின்னு சீனு போட்டு நிக்கிறா.
பொண்ணுக்கு பத்தாயிரம் ரூபாய்.
ஏய் நம்பர் டெலீட் பண்றா.
ஏய், எல்லாம் பண்ண மாட்டேன்.
ஏய் கறி முஞ்சி பையா, சாத்தி கடை வச்சு மண்டையை பறந்துடுவேன். ஓ ஆறு பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டோமா, எல்லாம் பேரன் பேத்தி எடுத்துட்டாங்க. அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாரு, தாத்தா இந்த நிலைமையில இருக்கிறாரு, அப்படி யாரும் வந்து பார்க்கறது கிடையாது. நான் ஒரு நாற்பது ஆடு வச்சுக்கிறேன், அது கூட பொட்டை குட்டியா தான் போகுது. நம்ம ராசியா என்னன்னு தெரியல. இந்த திருவேற்காட்டுல அடிக்கிறவங்க எழுதி ஆடு மாடெல்லாம் ஓட்டியாந்து விட்டு இந்த காட்டுல உட்காந்துரும்பா, ஊரை விட்ட பயிர் மேய்ச்சிட்டு வரோம். சஞ்சிரி பண்ணாத ஓட்டின்னு வீட்டுக்கு போடுவேன். இன்னைக்கு யாரு பயிரில் போய் இறங்குச்சோ என்ன பஞ்சாயத்து வைக்கும் போதா. வா வா வா.
ஏடி தங்கா சுபா, இதுதான் திருவேற்காடா?
என்னக்கா? ஆமா
என்னடி அடர்ந்த காடா இருக்கிறது, கரடி புலி சிங்கள வனமுந்திரி.
ஓ கருப்பாயே.
அக்கா, திருவிழா இங்க தானே சொன்னாங்க.
என்னம்மா இங்குதானே?
ஆமா.
இங்கு பார்த்தாலும் அப்படி ஒன்றுமே தெரியவில்லையே.
ஏங்க
ஏண்டி திருவிழா என்றால் எப்படி இருக்கும்?
மாவிளக்கு
வீதி எங்க மாவிலை தோரணம், நையாண்டி மேல கரகாட்டம், ஒயிலாட்டம், நாடக கச்சேரி, சொற்பொழிவு அத்தனையும் நடக்குண்டி. என்னடி இந்த கானகமே அமைதியா இருக்கு.
இங்க பாருங்கக்கா, ஒரு அம்மனுடைய ஆயமுடி இருந்தா ஒரு கிராமத்தில் இருக்க வேண்டும். இந்த அம்மனுடைய ஆயத்து பார்த்தாயா, பெருத்தது ஒரு காடு. இந்த கானகத்திலே அந்த அம்மனுடைய முகத்தை பார்ப்பதற்கு பயமா இருக்குக்கா,
ஏ என்னடி இது கருத்த மேனி பெருத்த உருவமாக இருக்கிறது.
உருவமா இருக்கிறதுக்கா.
இந்த அம்மனுடைய பேர் என்ன தெரியுமா?
எனக்கு தெரியாதுக்கா.
ஏண்டி ஏமா,
எனக்கு தெரியலையாக்கா.
எனக்கு மட்டும் எப்படி தெரியும்?
நாம அனைவருக்குமே தெரியவில்லை.
யாரு கேட்டா தெரியும்?
யாரையாவது கேட்டு பார்க்கலாம்.
யாருமே ஆ அத பாரு, ஒரு தாத்தா இருக்கிறாரு.
ஏது கேட்க முடியாது.
ஏய், அந்த கிழமைக்கு தான் எல்லாம் தெரியும்.
சரி வாங்கடி போகும்.
யார வந்து தாத்தான்றா? தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
ஏன் என்ன
அவளை விண்ணேற்றத்துல பிடிக்கிற பிடி வெடிக்கால வரல இருக்கான்.
நல்லா பிடிப்பீங்களா?
நல்லா காட்டுவீங்களா?
கைய சொன்ன கைய பிடிச்ச
நானும் கை தான் சொன்னேன்.
கையை பிடிச்சா காலை பிடிச்சா
கையை பிடிச்சா தூக்கம் வரல, கையை பிடிச்சா தூக்கம் வரல, கரண்ட் பிடிக்க ஒரே போய் சேருங்க.
பிணம் வந்து விட்டது. கோவிந்தா கோவிந்தா, என்ன பண்றது?
கோயிந்தா கோயிந்தா தான் கோயிங்குது.
ஆமா பெரியவரே,
நான் ஆபரேஷன் பண்ணி ஆறு மாசம் ஆகுதுமா.
ஐயோ ஏண்டி
ஆபரேஷன் பண்ணிடுச்சாங்கக்கா தாத்தா.
நமக்கு சொல்லவே இல்லையே.
சொல்லிருந்தா ஏங்கா ஆப்பிள் இல்லக்கா, சப்போர்ட்டாக்கா.
ஆப்பிள் எல்லாம் வாங்கி போய் கொடுத்துருக்கலாம்.
சப்போட்டா வாங்கி கொடு, சப்பிங் அடைப்பேன்.
ஏய், சப்போட்டாவை சாப்பிடுவாங்க, பணம் பழத்தை தான் சப்புவாங்க.
ஆ புளியாம்பாயத்தை கூட சப்பு வாங்கம்மா.
மோசமான கிழமை இது, ஆபாசமா பேசுது.
வாங்கம்மா ராஜா. யாரா நீங்க?
நாங்களா நாங்க தான் பெண்கள்.
அது தெளிவா கண்கள்.
வாழ கட்டலாமா?
ஏன் மருந்து ஊற்றி வாயில போடாத பின்ன சூத்துல போடுவாங்க.
மருத்துவ வாயில போடுவாங்க. ஐயா ஐயா ஆபாசமெல்லாம் பேசாதீங்க.
பின்ன கேக்குறீங்களாமா?
நாங்களா படிக்கிற பெண்கள்.
ஓ நீங்களா படுக்கிற பெண்களா? என்ன
ஓ, வந்து படுத்துட்டு போடுங்கடி.
மாநில கிடக்குறோம்.
ஆ ஓ, படிக்கிற பசங்களா?
நாங்க மாணவர்கள் நினைச்சுக்கிறோம்டா. ஆமா.
அதான் நம்ம ஊர் பசங்களா தெரியலுமா?
நாங்களா பக்கத்து கிராமம்.
பக்கத்து கிராமம்.
யாருன்னா தள்ளிக்கணும் வந்துட்டீங்களா?
ஆ, எங்களை எல்லாரும் தண்ணி தெளிச்சு விட்டுருக்குறாங்க.
மானாவாரி குழம்போடா?
மாணவர் குழம்பு கலக்கா பிடிக்கிட்டு போறீங்க.
பாப்பா நான் சால் ஓட்டி விளையாட போட்டு வந்துடுவேன்.
செத்தா செத்தா உன் பேரு என்னம்மா?
என் பீரா என் பீர்தான் என் பீர்தான்
ஆ ஏய் சொல்றீங்க உங்க அம்மா அண்ணன் கூட அதுவே போதும். ஆ
என் பேர் தான் வந்து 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 வந்து
அட கன்றாவிய வந்து வந்துன்னு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க.
இந்த
ஓ நீ இந்தா அப்ப அது என்ன சந்தா?
வந்து
ஆ வாங்கம்மா.
தாத்தா என்ன தாத்தா
என்ன ஹாஸ்பிட்டல்ல போஸ்ட் மார்ட்டம் பண்ணாது எழுந்து வந்த மாதிரி இருக்கிறியாம்மா?
என்ன பார்த்தா அப்படிலாம் தப்பா பேசாதீங்க தாத்தா.
ஏன்
இருக்கிறதுலே சின்ன பொண்ணு நான் தான்.
அப்படியா?
இனிமேல் தான் தாத்தா வளரணும்.
உன் பேர் என்னம்மா?
என் பேரா?
ஆ அதாம்மா உன் பேர் என்ன?
என் பேரு தான் ஹேமா. தாத்தா என் பேரு தான் ஹேமா.
நான் சொல்றது உனக்கு புரியுதா? ஏமா உன் பேர் என்ன? என்ன பூனை குட்டி காட்டுற மாதிரி கத்துற?
புரியலையா?
ஆஹா சரி பார்த்து போமா, எலும்பு முறிக்கு போகுது.
சரி
தாத்தா உன் பேருமா?
தாத்தா என் பேர் சொல்லிட்டான்.
சொல்றதுக்கு தான் பேரு. ஏமா என் கொம்பு கொஞ்சம் முடியா?
சொல்லிடுவேன் சொல்லிடுவேன் தாத்தா,
என் தடி கொம்பு கொஞ்சம் முடியுமா? ஏய் சொல்றதுக்கு தாண்டி பேர் சொல்றியா?
சொல்லிடுவேன் தாத்தா.
ஓ
என் பேர் தேனு.
நான் நக்கி எடுத்துடுவேனே.
ஏய் எத மோசமான கிழமை.
ஏய் தேனே, உன் பேர் என்னம்மா?
என்னதாத்தா?
உன் பேர் உன் பேரு சுபாவா?
என் பேர் தான் சுபா. ஆமா.
Sweet name அங்கே கட்டிக்கிறாங்க.
Thank you. வாய மூடு.
ஆ வாங்க மா, பக்கத்து கிராமம்னு சொல்றீங்க,
தாத்தா
ஆமா தாத்தா,
இந்த திருவேற்காட்டுக்கு ஏன் வந்தீங்க?
இந்த திருவேற்காட்டில் திருவிளையாட்டை என் தங்கை உரைத்தார்கள்.
திருவிழா பார்க்க வந்தீங்களா?
ஆமா, ஆனா இங்க பார்த்தாயா, இந்த கானகத்தில் கருத்த மணி பெருத்த உருவமாக அம்மனுடைய சிலை இருக்கிறது.
ஆ
அம்மனை பார்ப்பதற்கு பயமா இருக்குடி அம்மா.
ஐயோ ஆ அம்மா ஆலயம்னு ஒன்று தான் ஊர் உள்ள இருக்கும், திருவிழா நடந்தா ஆடம்பரமா நடக்கும், அம்மன்
ஆமா, இந்த அம்மனுடைய பேர் தான் என்ன?
ஆமா தாத்தா,
வீதி உலா வான வேடிக்கை கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது. இந்த அம்மனும் அடர்ந்த கானகத்தில் இருக்கிறாளே, இந்த அம்மன் பேரு என்னன்னு கேட்கிறேன்.
என்ன
ஆமா தாத்தா.
அம்மா இந்த திருவேற்காட்டிலே இந்த அம்மன் பெயர் தான் திருவேற்காட்டு கருமாரி அம்மன்.
திருவேற்காடு கருமாரியா?
கருமாரி அம்மா. தாத்தா என்ன தாத்தா இது உண்மையா சொல்றீங்க?
ஆமாம்மா.
கருத்து மணி பெருத்த உருவ ஆகையால் கருமாரி அம்மா. இந்த அம்மனுடைய வரலாறு விளக்கம் எடுத்து சொல்லுங்களேன்.
அம்மா ஆலயம்னு ஒண்ணு இருந்தா அது உள்ள போய் பார்த்தா அம்மன் முகமானது ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் போல் காட்சியளிக்கும். இந்த அம்மனோ கருத்த மேனியோடு இருக்கிறாளே, என்ன காரணம்னு கேட்கறியா?
ஆமா, என்ன காரணம்?
நான் சொல்ல போறாதாங்க
சொல்லு தாத்தா, வரலாறு சொல்லு தாத்தா.
அப்படியா?
வரலாறா?
ஆமா ஆமா தாத்தா, சொல்லுங்க தாத்தா.
இந்த அம்மனுடைய வரலாறு தானே ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரல சொல்றேம்மா.
சொல்லுங்க.
கைலாயத்திலே சிவபெருமானும் பார்வதி உலாவிக் கொண்டிருக்கும்
கைலாயத்தில்
அன்றொரு நாள்
ஆண்டோரினா
படமாடிருப்ப
அளித்தவள் பார்வதிக்கு ஈரம் பாகம் அளித்தவள்.
படமாடின பாம்பை அணிந்தவன் பார்வதிக்கு இடமாக அளித்தவன்
அடிகாட்டில் கவலை உள்ளவன் சுடுகாட்டில் சம்பளம் உள்ளவன் நடராஜன் என்பவனானே.
நானே. ஆ
அவன் ஞாபகம் பட்டு மனிதர் அசகம் யாவரை பட்டு மனிதர் அவன் ஞாபகம் பட்டு மனிதர் அசகம் யாவரை பட்டு மனிதர் நடராஜன் என்பவனானே.
நானே. ஆ
வணக்கம். படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய மூத்தொழிலுக்கெல்லாம் முதல் மூர்த்தியாக திகழ்ந்து ஈக்கல்மதி எண்ணாயிரம் ஜீவ பேதராசிகளுக்கும் படியலைக்கும் பரம்பொருள் என்றும் பித்திக்கு மகன் சுமந்தன் என்றும் பிரம்பால் அடிபட்டன் என்றும் இரண்டாயிரத்தி பதினோரு நாமதத்தை பெற்று இந்த இமாச்சலத்திலே வேலவனம் விநாயகனும் அருகில் நிற்க நந்தி அவன் காவல் புரியும் பூதன் அனைத்தும் ஓம் நம சிவாயம் என்ற ஆர்வரிக்கு ஏன் இடபாகத்திலே உமா பார்வதியாகப்பட்டவள் நிலையாக வீட்டிருக்கேன். கல்லுக்குள் இருக்கும் தேர் முதல் கருவிலே வளரக்கூடிய சிசுவரை அனைத்து ஜீவ பேதரசலுக்கும் படியலுக்கும் பரம்பொருளாக வாழ்ந்திருக்கிறேன். அப்பறிக்கும் பொழுது படியளப்பறிக்கும் பொழுதாகும் படியளந்த பிறகும் ஏன் இடமாக இருக்கக்கூடிய உமா பார்வதாவை சந்திப்பது வழக்கம் அல்லவா?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.